F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ravindran duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
சார், அதிமுக பிஜேபி அலையன்ஸ் அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் நம்ம பேசுகிறோம். ஸோ வந்து ஒரு ப ஒரு வாரம் ஆயிடுச்சு. அந்த அலையன்ஸ் இப்போ இருக்கிற மாதிரி தெரியுது. இது க லாங் டேர்ம் இது போகுமா, இல்லை இன்னும் ஒரு மாதத்துலேயே இது வேற இன்னும் பல விரிசல்கள் வந்து ஒரு சிக்கலில் உண்டா போய் இல்லாண்டாமா?
பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத வாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்கு. ஐயா கூட்டணி ஆட்சி வேணும்னு கேட்கக்கூடிய அதுதான் சமூக நீதி. மூணு ஜாதி சமூக நீதியை ஆக்கிரமிக்கிறத எதிர்த்து கிருஷ்ணசாமி துணிச்சலா சொல்லியிருக்காரு. தாளக்கடக்காரை தற்காக்க தற்காப்பதை தர்மங்கிற அடிப்படையில ஐயா வைகுண்டர் வழியில வந்த நானும் அதை சொல்றேன்.
ம்
கிருஷ்ணசாமியை பாராட்டுறேன். அதிமுக அலையன்ஸ்ல ரெட்டையில நின்று அவருக்கு என் பாராட்டுகள்.
ம்
மூணு ஜாதி வெள்ளாள கவுண்டர், வன்னியர், முக்குலத்தோர். அண்ணா காலத்துல வந்து திராவிட இயக்கத்துல இவங்க எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க? அப்ப எவ்வளவுக்குள்ள மாற்றி வந்துட்டு திராவிட இயக்கம் திராவிடங்கிற பேர்ல மூணு ஜாதி சமூக நீதி சூறையாடுறதை எப்படி அலோவ் பண்ண முடியும்?
ம்
அதனால கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு கோரிக்கையை பாஜக முன் வைக்கிறாங்க. ஓகே, இதுல பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத பலம் கொண்ட எடப்பாடி பழனிசாமி வந்து என்டிஏக்குள்ள வந்தது மோடிக்கு பெரிய கெயின், பாஜகவுக்கு பெரிய கெயின். சிபிஎம் இந்தியா ஃபுல்லா ஆன்டி மோடியை மேக்சிமைஸ் பண்ண போ பண்ண போது நாங்க தான், எங்க டீம் தான் மினிமைஸ் பண்ணு மாயாவதி, ஐஎன்எல்டி, சந்திரசேகர் ராவ், தென் பிரகாஷ் அம்பேத்கர் எல்லாத்தையும் வந்து ஆன்டி மோடி ஆட்டு ஆன்டி பிஜேபி ஆட்டு விட்டுறக்கூடாதுன்னு. அந்த வகையில் பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத எடப்பாடி ப்ரோ மோடியா ப்ரோ பிஜேபி உள்ள வந்ததை எங்க சஜஷன் வெற்றி பெற்றிருக்கு நாங்க வரவேற்கிறோம். மோடிக்கு நாங்க எழுதுல லெட்டர் இன்னொரு விதத்துல அது உள்ள வந்திருக்கு, வரவேற்கிறோம், வாழ்த்துக்கிறோம். ஆனா ஷீட் ஷேரிங் பலத்தின் அடிப்படையில இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபது சீட்டு கொடுத்த மாதிரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சு சீட்டு கொடுத்த மாதிரி எடப்பாடி பிஜேபியை ட்ரீட் பண்ணிடக்கூடாது. அதுல அண்ணாமலை தெளிவா இருக்கிறாரு, மோடிக்காக நாங்களும் தெளிவா இருக்கிறோம். அதனாலதான் நாங்க சீமான் ஆப்ஷனை மோடி அவைல் பண்ணுவாரு. ஓகே, ஆப்ஷனை வந்து அவைல் பண்றதுல சிரமம் இருக்குது. மோடி ஏபிசிடின்னு, சீமான் ஏபிசிடின்னு போறாரு. Anti A D M K, anti B J P, anti Congress, anti D M K நாலுலையும் போறாரு.
பிஜேபியும் அதிமுக அமைப்பை பெருசாக ம மதிக்கிறாங்க.
கண்டிப்பா இருபது சதவீத ஓட்டுன்னு சொல்லிட்டேன்.
அந்த அமைப்பு பலத்தை சி நாம் தமிழருக்கு இருக்கிற அமைப்பு பலத்தை விட அதிமுக அமைப்பு பலம் பெ பெருசுன்னு நினைக்கிறேன்.
இது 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 பத்தொன்பது புள்ளி நாலு, அது எட்டு புள்ளி ரெண்டு தானே.
ம்
பட் எட்டு புள்ளி ரெண்டு ஆப்ஷன் அவர் காட்டி பத்தொன்பது புள்ளி நாலு கிட்ட பதினொன்னு புள்ளி நாலுக்குள்ள சீட்டை வாங்கிடணும். இனிமேல் எடப்பாடி உள்ள வந்தவர் வெளியே போக முடியாது, வெளியே போனா அசிங்கப்பட்டுருவாரு, இதோட கீழே போயிடும். அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் தனிச்சு என்னன்னா இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனோட மோசம் போவார். அப்ப நம்ம இது கூட டிராவல் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ இவர் வந்து பத்தொன்பதுல ட்ரீட் பண்ண மாதிரியும் இருபத்தி ஒண்ணுல ட்ரீட் பண்ண மாதிரியும் பண்ண பண்ண முடியாம பதினொன்னு புள்ளி நாலு சதவீதம் அண்ணாமலை உழைப்பால மோடி பிரதமர்னு சொல்லி எடுத்த அந்த தாமரையில எடுத்த ஓட்டை நான் ஒட்டுமொத்த பதினெட்டையும் சொல்லல, இந்த தாமரையில் எடுத்த பதினொன்று புள்ளி நாலை நான் தெளிவாக சொல்றேன். இந்த பதினொன்று புள்ளி நாலுக்கு பத்தொன்பது புள்ளி நாலு கிட்ட கரெக்டான சீட் வாங்க அண்ணாமலை இருக்கிறாரு, துக்ளக் ஆசிரியர் சோ இருக்கிறாரு, நம்ம அந்த மோடி லாயலிஸ்ட் இருக்கிறோம். அதுல நாம இதை சஜஷன் கொடுத்துட்டே இருக்கோம். இன்னொரு ஆப்ஷன் சீமான் இருக்கிறாரு. சோ இதை சீமானை காட்டி இந்த இதை வாங்கிடணும். இப்ப ஐயா மூப்பனார் என்ன பண்ணுவாரு, கலைஞரை காட்டி ஜெயலலிதா அம்மையார்கிட்ட இருபத்தி ஒன்பது எம்பி சீட்டு வாங்கிட்டாரு, பதினோரு சீட்டுக்கு ஜெயலலிதாவை தள்ளிட்டார். இது வரலாறு, இது பலருக்கும் தெரியாது. ஜெயலலிதா இன்னைக்கு ஆ உ இ B D I B C டிம்பாங்க. மூப்பனார் வந்து பத்தொன்பது சீட்டுக்கு மைனர் பார்ட்னர் ரிடியூஸ் பண்ணிட்டாரு. எண்பத்தொன்பதுல வெறும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் மட்டும் நடக்கிற பட்சத்துல.
ம்
அதே மாதிரி ஜெயலலிதாவை காட்டி கலைஞரை வந்து தொண்ணூத்தி எட்டுல வெறும் பார்லிமெண்ட் நடக்கும்போது பதினேழு சீட்டுக்கு கன்பைன் பண்ணி அவர் இருபது சீட்டு நின்றுட்டாரு. சோ அரசியல்ல பார்கெனிங்கிறது பெரிய வித்தை. மூப்பனார்ட்ட நாம கற்ற வித்தை தான் அது.
ம்
ஐயா மூப்பனார் தான் நமக்கு இதுக்கெல்லாம் குரு. அந்த பார்கெனிங்ல அவர் கில்லாடி. சோ இன்னைக்கு வந்து அந்த பார்கெனிங்கை வந்து அண்ணாமலை சீமானை காட்டி பாஜகவை பயன்படுத்தினா அண்ணாமலை உழைப்புல கிடைச்ச
பட் அண்ணாமலையே இல்லை, நீங்கள் திரும்ப திரும்ப அண்ணாமலையை கொண்டு வந்து பேசுறீங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் இருக்குது வந்திருக்காரு, இப்போ அவரோட கேம் தான் அது.
நயினார் நாகேந்திரன் கேம் தான். அவர் அமைதியானவர், யாரையும் பயக்காம தன்மையா அமைதியா போகக்கூடியவர், நான் பாராட்டுறேன். ஆனா வாழப்பாடி தலைவராக இருக்கும்போது அந்த பார்கெனிங்கை பண்ணது ஐயா மூப்பனார் தான். மூப்பனார் ரோல்ல தான் இன்னைக்கு அண்ணாமலையை நான் வைக்கிறேன். வாழப்பாடி தான் மாநில காங்கிரஸ் தலைவராக இருந்தார். மூப்பனார் காங்கிரஸை வந்து திமுக கொண்டு போயிருவாங்க அச்சத்துல தான் ஜெயலலிதா இருபத்தி ஒன்பது சீட்டு காங்கிரஸ் கொடுத்து ஜஸ்ட் பதினோரு சீட்டு மைனர் பார்ட்னர் ஆட்டு எண்பத்தி ஒன்பதுல மக்களவை தேர்தல் மட்டும் நடக்கும் போது போனார். அதே பார்கெனிங்க இன்னைக்கு முன்னெடுத்துட்டு போகிறது அண்ணாமலை, துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி, மோடிக்காக ravindran duraisamy. நான் தான் இதை மொத மொத சீமான பார்கெனிங் இதாட்டு பயன்படுத்தலாங்கிறத மூட் பண்ணவன் பண்ண மீண்டும் சொல்றேன், சீமான் ஏபிசிடி எதிர்ப்பு பண்ணி தனிச்சு தான் போறாரு, இருநூத்தி பதினாலு தனிச்சு தான் போனாரு போறாரு. ஆனா சீமான் இதை அக்செப்ட் பண்ண மாட்டாருங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி சான்ஸ் எடுக்க முடியாது. The battle is fought in the mind of Edappadi Palaniswami. Tom Dick Harry குப்பன் சுப்பன் X Y Z nothing doing, leave alone that fellows. Edappadi பழனிசாமிக்கு மைண்ட்ல இந்த பேட்டில் நாம கொண்டு போறோம். The battle is fought in the mind of Edappadi Palaniswami. அதுக்குள்ள கெப்பாசிட்டி இருக்கு, பின் பாயிண்ட் பண்ணி அவரை நாம ஃபைட் பண்றோம். பாஜகவுக்கு உரிய சீட்டை சீமான் ஆப்ஷன்ல நீங்க சான்ஸ் எடுக்க முடியாது. அப்படி ஒரு ஆப்ஷன் வந்து மெட்டீரியலைஸ் ஆயிட்டுன்னா நீங்க பதினஞ்சு பர்சன்ட் கீழே போயிருவீங்க. சோ அண்ணாமலைக்கு உழைப்புக்குள்ள பதினாலு புள்ளி நாலுக்கு சீட்டை கொடுங்கிறதான் எட்டு மாசமா நம்ம அது பண்ண போறோம். பிஎம் கிட்ட அதை இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அமித்ஷா கிட்ட நம்ம சொல்லும் போது அவங்க கூட்டணி எந்த வகையிலும் கலைஞரக்கூடாதுன்னு அமித்ஷா நினைக்கிறாரு. அதனால வீட்டுல போய் விருந்து சாப்பிட்டாரு. நயினாரும் கூட்டணி கலைஞரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, எடப்பாடியும் கூட்டணி கலைஞரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. சோ இந்த பலத்திற்கேற்ற பங்கீட்டை பெறதுக்கு சீமான் ஆப்ஷன்.
சரி, ஓகேங்க. எடப்பாடி கூட்டணி கலைஞ்சிடுற கலைஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி நினைக்கிறவர் ஏன் வந்து கூட்டணி ஆட்சியில இல்லைங்க. அமித்ஷா தெளிவாக சொல்லும்போது அங்க அங்கே சொல்லும்போது என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு மென்ஷன் பண்றாரு. கூட்ட கூட்டணியில கூட்டணி ஆட்சி இல்லைன்னு இப்பவே சொல்றாரு. ரிசல்ட் வந்த அப்புறம் தான் தெரியும் யாருக்கு எவ்வளோ சீட்டு வருது, அன்னைக்கு என்ன காம்போசிஷன் இருக்குன்னு ரிசல்ட் வருது. அவர் இப்பயே வந்து சொல்லணும். அது மட்டும் இல்லை, அவர் அவரோட நிற்காம தம்பிதுரையும் வந்து கிளாரிஃபை பண்றாரு. ரிசல்ட் வந்தாலும் இதான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு. அது ஏன் சொன்ன
நாலு சிஎம் கேண்டிடேட் பிஜேபி உள்ள இருக்கிறாங்க.
ஆ
ஒன்னு ரெண்டுல எனக்கு தெரிஞ்சு நாலு இருக்காங்க.
இல்லை, பிஜேபி அது இருக்கட்டும், அது பட் பிஜேபி ப்ரொஜெக்ட் பண்ண போகிறது இல்லைல்ல யாருமே. அவங்க எடப்பாடி தான் சொல்லிட்டாங்க.
கண்டிப்பா இல்ல, ப்ரொஜெக்ட் பண்ண போறது இல்ல. மேனிப்புலேஷன்ல ஆசைப்படலாம் இல்லையா ஒவ்வொருத்தரும்? மேனிப்புலேஷன்ல நம்ம வந்துடலாங்கிறதுல ஆசைப்படலாம் இல்லையா ஒவ்வொருத்தரும்? அரசியல் தானே.
அது ஓகேங்க. பட் அவர்கள் இப்போ மந்திரி சபையிலே சே சே- சேர்க்க மாட்டோம்னு சொல்றவங்க சிஎம் எப்படி எப்படி வந்துப்பாங்க?
மந்திரி சபையில கூட சேராண்டா மேனிப்புலேஷன்ல சிஎம் ஆகிறதுக்கு. அது வேற, அது இப்பெல்லாம் தேவையில்லை. There are so many ifs and buts.
ம்
நம்ம பிளே அந்த சூழ்நிலைக்கு தக்கன நம்ம பிளே பண்ண முடியும்.
ம்
பத்தொன்பது புள்ளி நாலு வந்துட்டா உள்ள வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். ஆன்டி மோடி டைலூட் பண்ணிட்டார் ஐயா எடப்பாடி பழனிசாமி. செங்க சீமான் ஒரு ஃபேக்டர் காரணம், செங்கோட்டையன் ஒரு ஃபேக்டர் காரணம், இப்படி பல ஃபேக்டர்ல அவர் டைலூட் பண்ணி உள்ள வந்துட்டாரு. பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டரா மாட்டார்னாரு. நான் தானப்பா சொன்னேன், வந்துட்டாரு.
ம்
அவருக்கு சூழல்ல அவருக்கு இது லாபம்.
நானும் எடப்பாடி போக மாட்டேன்னு நினச்சேன், போயிட்டாரு.
ஓகே ஓகே, அரசியல் தானே. நமக்கு முன்ன இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல எது லாபங்கிறதானே அரசியல். லாபத்துக்கு தானே அரசியல் பண்றாங்க.
ம்
இவங்க அன்னைக்கு கூட்டணி என்ன, ஜெயலலிதாவுக்கும் அண்ணாவுக்குமா பிரிஞ்சது? மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லக்கூடிய அண்ணா பேரும் முத்துராமலிங்க தேவர் பேர் தேவருக்கு பேருக்கு முன்னாடி பயந்து ஓடுனவங்க தானே எல்லா திராவிட இயக்க தலைவர்களும்.
ம்
வரலாற்றுல யாராவது மறுக்க முடியுமா? நான் அறிக்கை விட்டேன், மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லக்கூடிய பேரும் மறந்து போகும்னு நான் அறிக்கை விட்டேன். அந்த ஆண்டிப்பட்டி பஸ் நிலையம் பேர்ல எந்த திராவிட இயக்கம் பேசினா? ஜெயலலிதா திராவிட இயக்கம் பேசினாங்களா? இல்ல திமுக திராவிட இயக்கம் பேசினாங்களா? டாக்டர் ஐயா ராமதாஸ் மட்டும்தான் பேசினாரு ஆண்டிப்பட்டி பஸ் நிலையத்துக்கு அண்ணா பேரா முத்துராமலிங்க பேர தேவர் பேரான்னு. சோ இந்த அண்ணாவுக்காக தான் அவங்க போனாங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. அது மட்டுமல்ல, ஜெயலலிதா இறந்த பிறகு சசிகலா தான் கட்சியை பிடிச்சும் போது ஜெயலலிதா கலண்டர்லாம் குப்பை தொட்டியில போட்டு போட்டிருக்காங்கிறத ஹிந்து பத்திரிகையில படம் எடுத்து போட்டாங்களே.
ம் ம்
ஏன் முறிஞ்சி பன்னெண்டு கேட்டாரு அண்ணாமலை, ஆறு தான் தர முடியும்னாரு எடப்பாடி.
ம்
அதனாலதான் முறிஞ்சி, அவ்வளவுதான் அதுல.
ம்
இப்போ அன்னைக்கு வந்து அவர் என்ன நினைச்சாரு, பிஜேபிக்கு பெரிய ஆப்ஷன்ல நினைச்சாரு. இன்னைக்கு சீமான ஒரு ஆப்ஷனா காட்டி பிளே பண்ணலாம். மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், சீமான் ஏபிசிடி எதிர்ப்புன்னு தனிச்சுதான் போறாரு.
இல்லை, பட் பட் இல்லை, ஓகே.
ஆனா ஆப்ஷனா காட்டி பிளே பண்ணலாம்.
பட் என்னன்னா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ்னா, இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏன் இந்த பிஜேபி இந்த அலையன்ஸ்க்கு கமிட் ஆகணுன்றது எனக்கு பெரிய இது.
அந்த அலைன்ஸ்
அதுவும் அதுவும் எடப்பாடியோட நேச்சர் என்னன்னு ச- தெரியும். உங்க வார்த்தையில சொல்லணும், Edappadi master the art of ditching. அப்படிப்பட்ட
master art of ditching நான் மறுக்க வரல.
அப்படி ஒருத்தரோட அதான் ஓகே, அப்படி ஒருத்தரோட டீல் பண்ணும்போது ஏன் ட்ரம்ப் கார்டை நான் அண்ணாமலையே தூக்கி போட்டு கொண்டு வராங்க.
இப்ப டிச் பண்ணி போனா ஒரு பதினஞ்சு கிலோ போயிருவாரு.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கமிட் ஆகுது.
இல்ல, அது எடப்பாடிக்கு வெற்றி தான். அது அண்ணாமலைக்கு அந்த ரியல் பொலிட்டிக்ஸ்ல இருந்து அவர் கொஞ்சம் சென்சிட்டிவா கூட்டணி என்ன நான் இல்லைன்னு அவர் விலகி போனதும் ஒரு காரணம். அதில் சென்சிட்டிவா அண்ணாமலை முடிவெடுத்துட்டார். எனிவே நடந்த நடந்துட்டு அண்ணாமலை போனது எடப்பாடிக்கு ஒரு வெற்றி தான். ஆனா பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை
இல்லை, எடப்பாடிக்கு வெற்றி செய் இது வந்து அமித்ஷாக்கு இது தெரியாதா? அண்ணாமலை நம்ம இப்ப
பத்தொன்பது புள்ளி நாலு உள்ள வர்றதுனால பாமகவும் இருந்தால் பாமகவும் இருந்தால் அது சேலம் ஜெயிக்கும், சேலம் ஜெயிக்கும், விழுப்புரம் ஜெயிக்கும், சிதம்பரம் ஜெயிக்கும், ஒரு ஏழு எட்டு சீட்டு அர்த்தமேட்டிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறாங்க.
சார் நான் வந்து நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அந்த பத்தொன்பது அதான் சார் பத்தொன்பது புள்ளி நாலு உள்ள வந்துருச்சுன்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. இன்னும் சீட் ஷேரிங் எதுவுமே கன்ஃபார்ம் ஆகல. எடப்பாடியோட நேச்சரை தெரிஞ்சதுனால சொல்றேன், உங்களுக்கு தெரியும்.
இல்ல, இனிமேல் வந்து வெளியே போனா எடப்பாடி இதை விட மோசம் போயிடுவாரு.
இல்ல இனிமேல் இல்ல சீட்ல சீட் ஷேரிங்ல அவர் வந்து கம்மியான சீட்ஸ் கொடுப்ப கொடுக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம்.
அதுதான் அதுதான் mind game, will power. Modi சீமானை காட்டி அதை பார்கெயின் பண்ணுவார். ஃபைனலா மோடி வந்து சீமானை காட்டி பார்கெயின் பண்ணுவார்.
இல்ல இப்ப நீங்க மூப்பனார் பத்தி சொன்ன உதாரணங்கள் எல்லாமே பார்லிமெண்ட் எலெக்ஷன் பார்லிமெண்ட் எலெக்ஷன் விட்டுறாங்க. எம்ஜிஆரே வந்து த்ரீ ஃபோர் சீட்ஸ் கொடுத்தாரு, அதெல்லாம் இருக்கு. பட் சட்டமன்ற தேர்தல்கள்ல அதுவும் குறிப்பா எடப்பாடி பழனிசாமியோட பார்கெயின் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
வெரி டஃப் பார்கெய்னர், ஜெயலலிதாவோட டஃப்பான bargainer. Accept the reality then try to go beyond that. நடராஜனை மிகப்பெரிய ஆளுன்னு மோடி கிட்ட சொல்லி தான் அவரை மார்ஜினலைஸ் பண்ண முடிஞ்சது. அதே மாதிரி எடப்பாடியும் டஃப்பானவர். இதை சொல்லி தான் லாஸ்ட் மினிட் வந்து சீமான நிதிஷ்குமார் பாணியில சிஎம்ஆ மோடி ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருங்கிற அந்த புள்ளியில தான் இவர்கிட்ட பத் பதினொன்று புள்ளி நாலு சதவீதத்துக்குள்ள சீட்டை எடுத்து வைங்கன்னு கேட்க முடியும்.
ம்
அதெல்லாம் தரமாட்டார்.
ஓகே. இப்போ வந்து இந்த அலையன்ஸ் வர்றதால ஏற்கனவே இது நீங்க நீங்க இதுவே நீங்க இருபத்தி ரெண்டு சொல்லியிருக்கீங்க, இது ஒரு தோத்து போன அணி. தோத்து போன அணியில ரெண்டு பேர் பிரிஞ்சு மறுபடியும் சேர்றாங்க. கெமிஸ்ட்ரி ஏகப்பட்ட பா பாதிக்க பாதிப்புள்ளா இருக்கும். இந்த ஒரு சுச்சுவேஷன் இந்த அலையன்ஸ் கண்டினியூ ஆகிறதுல என்ன ஒரு பெரிய லாபம் இருக்கும்?
இருபத்தொன்பது சென்ட்ரிக்கான இது மூவ். அலையன்ஸு வந்து இன்னைக்கு பத்தொன்பது புள்ளி நாலு, பதினொன்று புள்ளி நாலு, வாசன் ஒன்று, ஒரு முப்பத்தோரு சதவீதம் முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு அணி. இதில் மற்ற கட்சிகளும் வரலாம். ஸோ இது வந்து திமுக அணிக்கு ஒரு ஃபைட் கொடுக்க உதவும். இருபத்தி ஒன்பதுல ஒன் டு ஒன்னுக்கு மோடிக்கு இது ஒரு பெரிய பலனை தரும். ஸோ என்டிஏக்குள்ள இது வர்றதை நாங்கள் வரவேற்கிறோம். நான் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சோம்னா, இவரை பதினஞ்சு கீழே தள்ளி வேற வழி இல்லாம இருபத்தி ஒன்பதுல சரண்டர் பண்ண வைக்கணுங்கிறதான் நம்ம கருத்து. அதுல ஒரு தரப்பு நம்ம சகோதரர்கள் வந்து இவரும் விஜயும் பாமகவும் சேர்ந்தா அவங்க தான் ஃபைட் பண்ணுவாங்க, பாஜக மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட்டுக்கு போயிடும், தாக்கு பிடிக்க முடியாதுன்னு ஒரு தேரியை கொடுத்தாங்க. ஒரு பாஜக வெல்விஷர்ஸே ஒரு தேரி தனிச்சுன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, எக்ஸ் தளத்துல எல்லாம் எழுதுனாங்க.
ம் ம்
அப்ப எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்க்கும்போது எனிவே பத்தொன்பது புள்ளி நாலு வருது உள்ள. அது பிறகு நம்ம ஆட்கள் வந்து அதை வரவேற்பாங்க ravindran duraisamy. அடுத்து சீட்டு வாங்குறதுக்கு என்ன பண்ணுங்கன்னு போது ஒரே ஆப்ஷன் மோடி தான். மோடிக்கு ஒரே புள்ளி மோடி தான். மோடி சீமான் கான்டாக்ட் தான். சசிகலாவை அடிச்ச மாதிரி மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருங்கிற அந்த புள்ளியில தான் எடப்பாடி சீட்டை தருவாரே தவிர அல்லது சீட்டு தர மாட்டார்.
ஓகே, இந்த ஒரு நகரம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு திமுக காங்கிரஸ் உறவோட ஒப்பிட்டு பார்க்கலாமா? அந்த பதினாலில் அவங்க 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 பிரிஞ்சதுனால ஏற்பட்ட ஃபிக்ஷனால் தான் பதினாறில் மறுபடியும் ஓட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பண்ண முடியல, ஒரு தோல்வி அடைஞ்சது.
அது அது வந்து அது ஒரு ஒரு தோல்வியிலே அது அவங்க பிரிஞ்சிருக்காங்கன்னா பிரிஞ்சதுனால தான் வாசன் விலகி போயிட்டாரு, நம்ம காங்கிரஸ் எந்த காலம் வராதுன்னு.
அதுவும் இது ஒரே மாதிரி கண்டிஷன் பண்ணுமா? ம்
ஸோ அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு தோல்விக்கு பதினாலு பதினாலுல அவங்க பிரிஞ்சு போனதும் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல உள்ள பின்னடைவுக்கு ஒரு காரணம். நீங்க ரொம்ப டீப்பா வாரீங்க, அந்த பின்னடைவை அவங்க சந்திச்சாங்க. அது பிறகு அது இது தோற்ற அணியில உள்ள பிளவு.
அதுவும் இது ஒன்று, அதுவும் தோத்து போனா நீ தானே பதினாலு.
அது ஒரு தோல்வி தான் சந்திச்சாங்க. அதுக்கு முன்னாடி வெற்றி பெற்றவங்க ரெண்டாயிரத்தி நாலுல வெற்றி பெற்றவங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெற்றி பெற்றவங்க, ஆறுல வெற்றி பெற்றவங்க, மூணு வெற்றியை பெற்றவங்க.
ம் ம்
ப பதினொன்னுல ஒரு தோல்வி அடைஞ்சதுமே ஏன் கலைஞர் அதை பண்ணாருன்னா அந்த அறுபத்தி மூணு சீட்டு எக்ஸஸா கொடுத்துட்டோன்னு ஃபீல் பண்ணார்.
ம்
அறுபத்தி மூணு சீட்டு ஏன் கொடுத்தாங்கன்னா விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் சேர்ந்த பிறகு அஞ்சு பர்சன்ட் காங்கிரஸையும் விட்டா ஃபைட் பண்ண முடியாது, அதனால அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்தார். மற்றவங்க மிரட்டி வாங்கினாங்க, அது இதுன்னு ஒரு தேரி ஓடுது.
இல்லை, அது புரியுது, அது நான் ஒத்துக்க மாட்டேன். அந்த தியரியை தெரியுது.
நான் சொல்றது புரியுதுல உங்களுக்கு? அதான்
ஜெயலலிதா இல்லை, அதோட அதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவே ஒரு டைம்ஸ் நோடு நான் என்னோட என்னோட ஒம்பது எம்பி நான் நான் சப்போர்ட் பண்ண வைக்கிறேன், நீ ராஜாவை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த ஆஃபர் கொடுத்தாங்க. அந்த ஒரு த்ரெட்டு இருக்கு இருந்துச்சு.
அதுல தெரியுதுல்ல. யோ அஜித் சிங்கும் தேவகவுடாவும் ஜெயலலிதாவுக்கும் மாமனா மச்சானா முட்டாத்தளமா பேசாதீங்களான்னு தமிழ்நாட்டுல நிறைய பேர் அடிச்சு தகர்த்தோம். ஞாபகம் இருக்கா?
ம் ஆமாம், ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கா உனக்கு? இதெல்லாம் சொல்லணும். இவனை ஏதோ ஓகே அந்த முட்டாள்தனமா பேசுனவங்க தான், எல்லாத்தையும் சொல்லலை. ஸோ அந்த கட்டங்கிறது விஜயகாந்த் ஜெயலலிதாவும் சேரும்போது ஃபைட் பண்ண அஞ்சு சதவீத வாக்குண்ட காங்கிரஸ் வேணும்னு அறுபத்தி மூணு கொடுத்தாரு கலைஞர்.
ம் ம் ம்
அது தோல்வி அடையுது. தோல்வி அடைஞ்ச முறை அதை கலத்தி விடும்போது அதிக சீட்டு கொடுக்கணுங்கிறக்க தான் கலத்தி விட்டார். அவங்க இடத்த காட்டுங்க தான் கலத்தி விட்டார். அது திரும்ப பிரிஞ்சு சேர்ந்ததுல அவர் ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து அவருக்கு காலி ஆயிட்டு. அவங்க கண்டினியூ கண்டினியூஸா இருந்திருப்பாங்கன்னா அந்த சேதாரம் அவங்களுக்கு வந்திருக்காது. வாசனம் இனிமேல் காங்கிரஸ் வராதுன்னு நல்ல முடிவு தான் அது. இனிமேல் வராதுன்னு வெளியே போயிருக்க மாட்டார். அது காரணம் பதினாலுல அவங்க தனிச்சு நின்று நாலு புள்ளி மூணு சதவீத வாக்கெடுத்து வாசன் அதுக்கு திரும்ப வெளியே போய் அது ப பதினாறுக்கு வரும்போது கலைஞர் ஒரு சதவீத ஓட்டுல தோக்கிறதுக்கு காரணம் அந்த காங்கிரஸ் பிளவால அவருக்கு கிடைச்ச நஷ்டம், வாசனோட எக்ஸோடஸ் அதாவது ஸ்பிளிட்டு, அது ஒரு காரணம். இங்க அப்படி இல்லை. பிளவுல மக்களவை தேர்தலில் பாஜகவை ரெட்டை இலக்கத்துல பதினொன்று புள்ளி நாலுல அண்ணாமலை பெருசா கொண்டு போயிட்டாரு. சோ இதற்குள்ள சீட்டை ஏபிசிடி எதிர்ப்புல தனிச்சு போட்டியிடக்கூடிய சீமான ஒரு ஆப்ஷனா காட்டி ஒருவேளையில நடந்துன்னா நம்ம பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு போயிடுவோம், பாஜகவோட பெய்யாச்சு, எனிமல் தனித்து விடப்பட்டா நமக்கு ஃபேஸ் சேவிங்க இருக்காதுன்னு எடப்பாடிக்கு ஒரு பதற்றத்தை கொடுத்து எடப்பாடி எடப்பாடிக்கிட்ட அந்த சீட்டை வாங்கணும். அதுக்கு நம்ம உழைச்சிட்டு இருக்கோம், நம்ம அதுக்கு பாடுபட்டு இருக்கோம்.
என்னோட ச- சந்தேகம் என்னன்னா, இப்போ அதிமுகவுக்கு ஒரு எம்பி கூட கிடையாது. அப்ப ஒரு எம்பி கூட இல்லாத எடப்பாடி அமித்ஷாவே சந்திச்சு பேசுறாருன்னா ஏதோ ஒரு டென்டேட்டிவ் கமிட்மெண்ட் கொடுத்துருக்கணும் நான் நம்புறேன். நம்பர் கமிட்மெண்ட், இந்த நம்பர் நான் சீட் தரேன்னு அது அ- அந்த கமிட்மெண்ட் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இருக்கலாம். நம்ம நோக்கம் சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில பாஜகவுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். அதிக சீட்டு தாமரை நிற்கிறதுக்கான உழைப்பை நல்கணும்னு நினைக்கிறேன். நம்ம அறிவை அதுக்கு பயன்படுத்துறேன்.
இல்லை, ஓகே. அது
அது சீமான் ஆப்ஷனுங்கிறத பிஎம்ஓல இருந்து அந்த ஒரு சென்டிமெண்டோட ஒரு எட்டு சதவீத ஓட்டு பலத்தோட பைப்போலரை உடைக்கணுங்கிறதுக்காக பண்ணினது நம்ம தான். அது இன்னைக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி அதை கையில் எடுத்திருக்கிறாரு, அண்ணாமலை கையில் எடுத்து சில விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. இது சீமான் தனிச்சையே போட்டு அதுக்கு பயந்து எடப்பாடி சீட்டை தந்துட்டாருன்னா வல்லன் குட்டு.
இல்லை, இதுல வந்து எனக்கு என்னன்னா, நீங்க பாஜக சீட்னு ஒரு எவ்வளோ சீட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
No idea.
அது நீங்க சொல்லணும்.
ப்ரொபோர்ஷனேட்டா பதினொன்று புள்ளி நாலுக்குள்ள சீட்டு வாங்கணும், பத்தொன்பது புள்ளி நாலு
பதினொன்று புள்ளி நாலுல வந்து ஏசி சண்முகத்தோட கட்சி இருக்கு.
அதையும் சேர்த்து தான் சொல்றேன். தாமரை தானே வருவாங்களா, அவங்க கூட தானே இருக்கிறாங்க, அவங்க கூட தானே இருக்கிறாங்க.
அவங்க வந்து அவங்க வந்து தாமரையா ரெட்டையில ரெட்டையில அக்செப்டபிலிட்டி ஜாஸ்தி.
ரெட்டையில எக்ஸ்பெக்ட் பண்ணா அவங்க எடுத்த ஓட்டுக்கு தக்கன அதை அந்த ப்ரொபோர்ஷனேட்டா அங்கே தள்ளி விட்டுருங்க, நோ இஷ்யூஸ்.
இப்போ குருமூர்த்தி அவர் பேசும்போது நவம்பருக்கு மேலதான் எடப்பாடி இந்த பிஜேபி எதிர்ப்பு கொ- குறைச்சிட்டு மெ- மெதுவா மெதுவா அந்த ப்ரோ பிஜேபி ஸ்டாண்டுக்கே வராருன்னு. ஆ, அது மட்டும் இல்ல, அவர் இன்னும் ஒரு விஷயம் சொல்றாரு, ஃபர்ஸ்ட் அதிமுக அஹ், விஜயோட தான் போக போக ட்ரை பண்ணாங்க அப்படின்னு. ஸோ எதனால வந்து அதிமுக அது விஜய் ஓ- கூட்டணி வந்து மெட்டீரியலைஸ் ஆகலன்னு நினைக்கிறீங்க? விஜயோட போகிறது பிஜேபியோட வந்துருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
விஜய் சம்பந்தப்பட்டது எல்லாமே வந்து பிரைமரி எவிடன்ஸ் இல்லாம
இல்லை இல்லை, பட் அவங்க அப்ரோச் பண்ணாங்கன்னு சொ- சொல்றாரு.
இல்லை மறுக்க வரல தம்பி, யூக செய்தியாக தான் இருக்கு. இன்னைக்கு கூட வந்து அன்புமணிக்கு ரெண்டரை வருஷம், விஜய்க்கு ரெண்டரை வருஷம், பாமக அதுன்னு ஒரு ஆடிட்டர், விஜய்க்கு ஆடிட்டர் வெங்கட்ராவனா ஏதோ ஒருத்தர் பேசினாருன்னு பத்திரிகைகள்ல பரபரப்பு செய்திகள் வந்து எல்லா யூடியூப்லேயும் ஓடிட்டு இருக்குது. விஜய் பற்றிய செய்திகள்ல வந்து எனக்கு அது அன்லஸ் அதர்வைஸ் எவிடண்டா இல்லைன்னா அதை நான் வந்து பெருசு பெருசா மதிக்கல.
இல்லை, பட் நான் வந்து விஜய் பாயிண்ட் ஆஃப் வியூ கேட்கல, எடப்பாடி அப்ரோச் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
எடப்பாடி அப்ரோச் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா, ஸ்டாச்சுரேட்டட் ஓட்டு இவ்வளவுதான் வந்த பாஜகவை விட விஜயை சேர்த்துக்கிட்டா எதிர்ப்போட்டு இல்லை, ஒருவேளையில ஜாக்பாட் அடிச்சிருக்கலாம்னு நினைச்சிருக்கலாம். தெரியல அது நமக்கு. ஏன்னா அவர் சார்ந்தவர்கள் எல்லாமே அதை பேசினாங்க, சில ம பல அரசியல் விமர்சகர்களும் பேசினாங்க. பட் என்னோட பார்வையில நான் நீங்க பாஜகவை மதிக்காம விஜய் கூட போனா ஜானகி சிவாஜி மாதிரி அடி வாங்கிடுவீங்க, சிவாஜிக்கு அடி ஜானகிக்கு அடி, பலம் நிரூபிக்காத விஜய்க்கு சீட்டு கொடுத்தா அது உங்க பலகீனம், தோத்து போவீங்கிறதா நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இந்த கருத்தை தாண்டி விஜய் பெரிய சக்தியா தான் பலரும் வந்து ஊடகத்துல பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே, நீங்கள் உங்களோட ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணுறதுன்னா சீமான் ஆப்ஷன் யூஸ் பண்ணுறீங்க. மோடி சீமானுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கலாம், எடப்பாடி சான்ஸ் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ மோடி கொடுக்குற ஆஃபரை ஏன் எடப்பாடி கொடுக்கக்கூடாது?
சீமான்கா சீமான் சீஃப் மினிஸ்டர் எடப்பாடி எப்படி சொல்வார்?
ஆ, சரி, ஒரு துணை முதலமைச்சர் அப்படி கூட சொல்லுவாங்க.
அதுக்கெல்லாம் இல்லை. சீமான் இந்த சிஎம் கேண்டிடேட் ஆஃபரே எடுத்து அவர் கூட்டணிக்கு நின்று விடுவாருங்கிறது டவுட்டு. சப்பார்டினேட் எல்லாம் சீமான் அரசியலே பண்ண முடியாது, என்னோட முடிச்சு கட்டிட்டு போயிருவீங்க, நான் இல்லை, I will rather die die or சரண்டர்னு பிரைமரியா சிஎம்ஆ தான் சீமான் போவார். அதான் சீமானுக்கும் மற்றவங்களுக்குள்ள வித்தியாசம். புரியலை நிறைய பேருக்கு, புரியாதவங்க அவங்க பேரெல்லாம் சொல்லலை, பாவம் அவங்களுக்கு புரியலை.
ம்,
சீமான் சிஎம் கேண்டிடேட் தான் போவார். திரும்ப திரும்ப அதை ஒருத்தர் சொல்றாருன்னா, ஜெயலலிதாவை எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் இடையில கடத்தி போட்டிருக்குன்னு சொன்னாருன்னா என்ன அர்த்தம்? ஜெயலலிதா நம்பி ஓட்டு வாங்குறதுக்கான இருக்கிறாரு. வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு ஒருத்தர் கேட்கிறாரு. முல்லை பெரியார மலையாளி எம்ஜிஆர் விட்டு கொடுத்துட்டாரு, என் தமிழ ராஜா முகமது தான் ஒரு தாக்கு பிடிச்சாருன்னு ராஜா முகமது போடக்கூடியவர் எம்ஜிஆர் அடிக்கிறாரு. எவ்வளவு விமர்சனங்கள். இப்போ கூட வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்ன பேருங்கிறத கேட்டு இது பண்றாரு. ஒவ்வொரு இஷ்யூலையும் வந்து அவர் தனித்தன்மையோட நிற்கிறாரு. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு சொல்றாரு. புலி தனியாக தான் வேட்டைக்கு போகும், நாய் தான் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போகும்னு சொல்றாரு. அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல்னு ஒரே குட்டையில் மூறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத வாக்கு இறக்கும் தருவாயிலும் பெற்ற அவரோட வாரிசுகள் தனக்கு வாக்களிப்பாங்க, இரஸ்பெக்டிவ் லாங்குவேஜ் கூட காமராஜ் மேலே பட்டுதல் உள்ளவங்க தனக்கு வாக்களிப்பாங்கன்னு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறத வாங்கி அடிக்கிறாருன்னா அவர் வந்து எப்படி சப்பார்டினேட்டாக போவார்? சான்ஸே இல்லை. அது மட்டும் இல்லை, எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறது அவருக்கு தெள்ள தெளிவாக விக்கிரவாண்டியில் எடப்பாடிக்கு ஓட்டில் ரெட்டையில ஓட்டு இருபத்தி மூணு சதவீதம் உதயசூரியனுக்கு போச்சு, பன்னிரெண்டு மாம்பழத்துக்கு போச்சு, ஒன்று தான் மைக்குக்கு வந்து. அதே வேளையில் எடப்பாடி அடித்து செல்லூர் ராஜு நோ நோட்டாக்கு ஓட்டு போட சொல்லி பெரியாருக்காக கே பி முனுசாமி நின்று சி வி சண்முகம் நின்று களமாடின பிறகும் அந்த இடத்துக்குள்ள சீமான் வந்து அதிமுக இருபத்தி மூணு சதவீத வாக்கை மதிக்காம பத்து சதவீத வாக்கை உயர்த்தி பிடிச்சாரு. இங்க முப்பத்தி ஆறு சதவீத விக்கிரவாண்டி வாக்கை மதிச்சும் ஒரு சதவீத வாக்கு தான். எடப்பாடி கூட போனார்னா சீமானுக்கு அரசியல் அதோட முடிஞ்சு போச்சுங்கிறத சீமான் தெரியாதவரா? சீமான் மோடி கூட போறதே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆட்டு நிதிஷ், சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆட்டு நிதிஷ்குமார் மாதிரி முன்னிறுத்துறது தான்.
இப்போ நயினார் வந்திருக்காரு. நயினார் வந்து நிறைய பேர் பேசுறாங்கன்னா என்டிஏ கூட்டணி சீமானும் சேரணும் அப்படின்னு சொல்றது வந்து அவர் வந்து அந்த சீமான பார்கெனிங் ஆப்ஷனாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரா, இல்லை சீமானும் இந்த அணியில் சேர்ந்து அறுபத்தி ஏழு காமரா ஆன்டி காமராஜ் ஃபார்முலா எடுக்கலாம்னு பார்கெயின் பண்ணுறாங்களா?
அதுக்கு தான் தெளிவா சீமான் சொல்லிட்டாரு. நன்றின்னு சொல்லிட்டு நான் தனியாக தான் போவேன், ஒரு தீமைக்கு இன்னொரு தீமையை மாற்றலன்னு,
இன்னும் ஆஃபர் வரல இல்லை ஃபுல்லா.
ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றலன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
சரி, ஓகே. இப்போ நயினாரோட ரோல் என்னன்னு நினைக்கிறீங்க இதுல?